ரிஷபராசிக்காரர்கள். இப்போ வரைக்கும் புது புது பிரச்சனைகளையும் துன்பங்களையும் வாழ்க்கையில சந்திச்சு இது நாள் வரைக்கும் பார்க்காத நிறைய துன்பங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில வந்துகிட்டே இருக்கு. தீர்வுகள் இல்லாத பிரச்சனைக்குள்ள எப்பவுமே போகிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். தனக்கு ரொம்ப பிடிச்சவங்க ஏமாத்துறது, தன்னை ரொம்ப நம்பினவங்க கிட்ட இருந்து ஏமாற்றப்படுறது அப்படின்னு இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில காலங்காலமா நடந்துகிட்டே தாங்க இருக்கு. இதற்கு தீர்வே இல்லையா சாமி? நானும் கடவுளை எத்தனையோ நாட்கள் பிரார்த்திச்சுட்டேன், கடவுள் மேல பாரத்தை போட்டு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஆனா இதற்கான தீர்வு மட்டும் கிடைக்க மாட்டேக்கே. ஏன் இந்த அளவுக்கு நான் கஷ்டப்படுறதுல உனக்கு என்ன சாமி ஆனந்தம் அப்படின்னு தெய்வத்தை பார்த்து கேட்காத நாள் இல்லைங்க. ஒவ்வொரு நாளுமே அந்த தெய்வத்துக்கிட்ட மன்றாடி கேட்கிறாங்க இந்த ரிஷபராசிக்காரர். சாமி, என்றாவது ஒரு நாள் எனக்கு வாழ்க்கையை மாத்திர மாட்டியா? இவ்வளவு நாள் நான் பட்ட செல்வ கஷ்டத்துக்கெல்லாம் தீர்வு கிடைச்சி என் மனசு நிறைஞ்சு வாழ்க்கையில நல்லது நடக்காதா அப்படின்னு எப்பவுமே அதிகப்படியான கேள்விகளை கேட்டுக்கொண்டு மனசளவுல வேதனைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர்கள்னால் அது இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான். என்னதான் இந்த ரிஷபராசிக்காரர்கள் இத்தனை கஷ்டங்களையும் வேதனைகளையும் பட்டாலும் எல்லாம் இவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லது நடந்துருச்சான்னு கேட்டீங்கன்னா 1% கூட இல்லைங்க. புது புது பிரச்சனைகளும் துன்பங்களும் தான் வந்துகிட்டே இருக்கு இவர்களுடைய வாழ்க்கையில. கண்ணுக்கு எட்டின தூரத்துல எனக்கு நல்லது நடக்கும்ன்ற நம்பிக்கை இல்லை சாமி. வாழ்க்கையில நான் பட்ட துன்பங்கள் போதும், இதற்கு மேலேயும் என்னால படவ முடியல, விருப்பமும் இல்லை, அதற்கான தெம்பும் என்கிட்ட இல்லை சாமி. நிச்சயமா என்னால சொல்ல முடியும், என்னால இதற்கு மேல எங்கேயுமே நாட்டோட பேச முடியாது சாமி அப்படின்னு மனசு உடைஞ்சு போயிட்டாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட துன்பங்கள் இல்லாமல் மகிழ்ச்சியாக வாழப்போகிறார்கள். இது நாள் வரைக்கும் பார்க்காத நன்மைகள் என்பது நடக்கப் போகுது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. இனி இந்த ரிஷபராசிக்காரர்கள் எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்படவோ இல்லை கவலைப்பட வேண்டிய அவசியமோ கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க பார்க்க போறீங்க. கண் முன்னாடி இனி வரக்கூடிய நாட்கள் எல்லா நாட்களையும் நல்லது நடக்க ஆரம்பிக்கும். உங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் எதெல்லாம் இழந்துட்டேங்கன்னு நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ அது எல்லாமே திரும்ப கிடைக்கும். உண்மையாவே உங்களுடைய வாழ்க்கையில அப்படி நடக்குமா சாமின்னு கேட்டீங்கன்னா நிச்சயம் நடக்க போகுதே, நடக்குமான்னு இல்லை, நடக்க போகுது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கணும். சரி, வருகின்ற காலங்களில் எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ இருக்கிறார்கள், முக்கியமா இன்னும் ஒரு சில தினங்கள்லேயே உங்களுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்கள் என்பது நடக்க போகுது, நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில இனி துன்பம் இல்லாமல் மகிழ்ச்சியான வாழ்வதற்கான நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. அது எப்படிப்பட்டதாக இருக்கும் என்பதை பற்றி தெள்ள தெளிவுடன் பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு மோட்டிவேஷனாக வந்து கொண்டே இருக்கும். சரி, ரிஷப ராசிக்கார நேயர்களே, முதல் விஷயமே உங்களுடைய வாழ்க்கையில என்ன தெரியுமாங்க மாறப்போகுது? இத்தனை காலங்கள் நீங்க கஷ்டப்பட்டு சேர்த்து வச்ச செல்வத்தை யாரோ ஒரு நபருக்காக நீங்க தூக்கி கொடுத்துருக்கலாம். உங்களுடைய செல்வம் உங்ககிட்ட இல்லைன்ற வருத்தத்துல நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டு இருக்கலாம். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக நீங்கிவிடும். அதாவது உங்களுடைய வாழ்க்கையில இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள் இருந்து மிகப்பெரிய அளவிலான விஷயங்களாக இருக்கக்கூடிய இந்த செல்வ கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக தீர்ந்து நன்மைகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும். நீங்க நினைச்ச மாதிரி, நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில செல்வ பிரச்சனைகள் எல்லாத்தையுமே தீர்க்கக்கூடிய ரொம்ப எளிமையான நாட்கள் என்பது வந்துருச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில செல்வ கஷ்டம்னு ஒண்ணு இருக்க போறது கிடையாது. முழுக்க முழுக்க அது அனைத்தும் நீங்கி நன்மைகள் மட்டுமே நடக்க போகுது. இந்த ரிஷபராசினுடைய செல்வ கஷ்டங்கள் தீர்வது போலவே இவர்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் நடக்காமல் பல விஷயங்கள் இருந்துகிட்டே இருக்கு. அது ஒண்ணு ஒண்ணாக நடக்க ஆரம்பிக்கும். அதுல முக்கியமானது, இன்றைய நாள் வரைக்கும் வேலை கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில அவர்கள் நினைத்தது போல், அவர்களுடைய மனசுல இந்த வேலை எனக்கு கிடைச்சா நான் சந்தோஷமா இருப்பேன் சாமின்னு வேண்டிக்கிட்டது போல் ஏற்றார் போல் எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில மாறி அமைய போகுது வருகின்ற காலங்கள். இனி வரக்கூடிய காலங்கள்ல ரிஷபராசிக்காரர்கள் எனக்கு வேலை இல்லையே சாமின்னு வருத்தப்பட வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. ஏன்னா இந்த ரிஷபராசிக்காரர்கள் கேட்டுக்கொண்டது போல இவங்களுக்கு ஏற்ற வேலைகள் கிடைக்கும். தொழில லாபமே இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கீங்க. உண்மையை சொல்லணும்னா நம்பி நிறைய நேரம் நிறைய நபர்கள் நம்பி தொழில சரி தொடங்கினா நல்ல லாபத்தை பார்த்துலாம்ன்ற ஒரு நப்பாசையில செஞ்சிருப்பீங்க. ஆனா அப்படி தொடங்கியிருக்கக்கூடிய தொழில மிகப்பெரிய நஷ்டத்தை பார்த்துக்கிட்டு என்னடா வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சுன்னு நீங்க உங்களையே அழிச்சுக்கிடக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டம் ஏற்பட்டிருக்கும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல தொழிலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அப்படிப்பட்ட சின்ன சின்ன கஷ்டங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்கள் வரைக்கும் முழுவதுமாக தீரப்போகுது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. இந்த ரிஷபராசிக்காரர்கள் வருகின்ற காலங்கள்ல எனக்கு இப்படிப்பட்ட செல்வ கஷ்டம் ஏற்பட்டுருச்சுன்னு அவங்க சொல்லவே மாட்டாங்கங்க. ஏன்னா முழுக்க முழுக்க இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை செல்வ கஷ்டங்களும் நீங்கி நல்லது நடக்க போகுது. இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசிக்காரர்கள் அப்படிப்பட்ட விஷயத்தை நினைக்க மாட்டாங்க. தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லையும் முக்கியமா இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாவே வந்துகிட்டு இருக்குங்க. அதாவது ஏதாவது ஒரு நோயினால தாக்கப்பட்டு ரொம்பவே அந்த நோயை விட்டு வெளியே வர முடியாம, அதுல இருந்து தப்பிக்க முடியாம அதுல சிக்கிக்கக்கூடிய நிலைமைங்கிறது இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு ஏற்பட்டுக்கிட்டு இருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது முழுவதுமாக தீர்ந்து நன்மைகளையும் மாற்றங்களையும் பார்க்க முடியும் இவருடைய வாழ்க்கையில. இது நாள் வரைக்கும் ஏற்பட்ட சின்ன சின்ன துன்பங்களாக இருக்கட்டும், இல்ல மிகப்பெரிய அளவிலான கஷ்டங்களாக இருக்கட்டும், அது எதுவாக இருந்தாலும் இவர்களுடைய வாழ்க்கையில இனி முழுமையான மாற்றங்களையும் நன்மைகளையும் பார்க்க முடியும் இவர்களுடைய வாழ்க்கையில.
இந்த ரிஷபராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்கள்ல எந்த ஒரு துன்பத்தையும் இல்லை பயந்துகிட்டு ஒரு விஷயத்தையும் செய்ய வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. கண்டிப்பா சொல்ல முடியும், இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட உடல் சார்ந்த குறைபாடுகள் எல்லாம் நீங்கும். இவ்வளவு நாள் வரைக்கும் ரிஷபராசிக்காரர்கள் நான் மட்டும்தான் சாமி எனக்கு இருக்கேன், என் உலகத்துல எனக்குன்னு ஒரு கூட ஒரு துணை இல்லை சாமி அப்படின்னு வருத்தப்பட்டிருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ஒரு ரிஷபராசினுடைய வாழ்க்கையில அவர்களுக்கு ஏற்ற துணையோடு வாழ்வதற்கான நேர காலங்களும் வாய்ப்புகளும் உண்டாகும். முக்கியமா இந்த ரிஷபராசினுடைய பிள்ளைகளுக்குடைய வாழ்க்கையில நல்ல மாற்றங்களும் நோய் இல்லாமலும் சந்தோஷமாக இருப்பார்கள். முக்கியமா ரிஷபராசினுடைய பிள்ளைகள் மேல ரிஷபராசிக்காரர்கள் கவனம் செலுத்துவது மூலியமா சரியான பாதையில அவங்க செல்வது மூலியமா மிகப்பெரிய அளவிலான நன்மைகள் கிடைக்கும். முக்கியமா அரசு உத்தியோகமே கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால நீங்க எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் அதிகமா பயப்பட்டு கவலைப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில. அது மட்டும் இல்லைங்க, இந்த ரிஷபராசிக்காரர்கள் நிறைய நபர்களுக்கு உதவி செய்ய போய் தன் வாழ்க்கையிலேயே தானே மண் அள்ளி போட்டுப்பாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அதுல இவங்க ரொம்ப சிறப்பானவங்கன்னு தான் சொல்லணும். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட துன்பங்களும் சரி பிரச்சனைகளும் சரி முழுவதுமாக இவர்களுடைய வாழ்க்கையில நீங்கி நல்லதுன்றது நடக்க ஆரம்பிக்கும். இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இனி தொட்டதெல்லாம் வெற்றியாக மாறி செல்வம் செல்வ மழையாக பொழிய ஆரம்பிக்கும் இனி வரக்கூடிய காலங்கள்ல. இந்த ரிஷபராசிக்காரர்கள் இனி எந்த ஒரு விஷயத்தை நினைச்சும் பயப்படவோ இல்ல கவலைப்பட்டு கண்ணீரிட வேண்டிய அவசியமும் இருக்காது. முழுக்க முழுக்க மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களையும் நன்மைகளையும் பார்க்க இருக்கிறார்கள் இனி வரக்கூடிய காலங்கள். இனி இந்த ரிஷபராசிக்காரர்கள் எதை பார்த்தும் கவலைப்படவோ பயப்பட வேண்டாம். உங்களுடைய வாழ்க்கையில கெட்டது நடக்கிற மாதிரி வந்தாலும் அது அனைத்திற்குமான தீர்வாக இது இருக்குங்க. நீங்க நினைச்ச மாதிரி எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில நல்லதாகவும் நடக்க ஆரம்பிக்கும். எதிர்பார்த்தது போல் வாழ்க்கையை மாற்றிக்கொண்டு சந்தோஷமாக வாழ்வதற்கான ஏற்ற நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. இனி நீங்க பயந்துகிட்டே இருந்தீங்கன்னா எல்லா விஷயத்திலையும் பயந்துகிட்டே தான் இருக்கணும். தைரியமுடனும் முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடன் இருங்கள். உங்க வாழ்க்கையில இனி எல்லாமே உங்களுக்கு சாதகமாக மாறும், நன்மைகளாக நடக்க ஆரம்பிக்கும். முக்கியமா நீங்க எதெல்லாம் தோத்துட்டீங்க, எதெல்லாம் நடக்காதுன்னு நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ அது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். நினைச்ச மாதிரி எல்லாமே மாற்றி அமைத்துக் கொண்டு வாழ்க்கையில சந்தோஷமா வாழ முடியும். எதிர்பார்த்த வாழ்க்கை உங்களுக்காக காத்திருக்கின்றதை நான் சொல்லிக்கிறேன். கண்டிப்பா நீங்க முழுமையான மனசுடனும் நம்பிக்கையுடனும் இருங்கள். உங்க வாழ்க்கையில முழுக்க முழுக்க நல்லது மட்டுமே நடக்கும். தைரியத்துடன் இருந்து வாருங்கள், நல்லதே நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.